வணக்கம். மிதுன ராசி அன்பர்களுக்கான ஐப்பசி மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். இந்த ஐப்பசி மாத கிரகங்கள் உங்களுக்கு எந்தெந்த இடத்தில் அமர்ந்து என்ன மாதிரியான பலன்களை தரப்போகிறது என்று பார்ப்போம். உங்கள் ராசிநாதனாக இருக்கக்கூடிய புதன் பகவான் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சூரியனோடு இணைந்து சஞ்சரிக்கும் நேரத்தில் தான் மாதம் பிறக்கிறது. பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியான சுக்கிரன் நீச்சம் பெற்று அமர்ந்திருக்கிறார். இதனால் என்ன நடக்கும்? ஆரோக்கியத்தில் சிறு சிறு தொல்லைகள் ஏற்படும். மருத்துவத்திற்கென்று ஒரு செலவு செய்யக்கூடிய சூழ்நிலை உருவாகும். வீட்டில் பிரச்சனை, இடம் பூமியால் பிரச்சனை, ஏதாவது ஒன்று அவரவர் சுய ஜாதகத்துக்கு ஏற்ப ஏற்படும். நல்ல காரியங்கள் நடைபெற தாமதமாகின்றதே என்று கவலை கொள்ளச் செய்யும். எதையும் திட்டமிட்டு செய்ய இயலாது. உங்களுடைய உத்தியோகத்தில் மேலதிகாரிகளின் ஆதரவு உங்களுக்கு குறையும். குரு பகவானை பொறுத்தவரை கடக ராசியில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். அவரது பார்வை பலத்தால் பலவித நன்மைகள் உங்களுக்கு நடக்கும். குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் உத்தியோக மாற்றம் கண்டிப்பாக உண்டு. ஊர் மாற்றம், இடமாற்றம் இதெல்லாம் உங்களுடைய சுய ஜாதகத்தின் அடிப்படையில் அமையும். ஜென்ம குரு விலகுவதால் பெரிய அளவில் பாதிப்புகள் எதுவும் இருக்காது. பஞ்சமாதிபதியும் பாக்கியஸ்தானாதிபதியும் நீச்சம் பெற்றிருக்கிறார்கள். எதையும் திட்டமிட்டு செய்ய இயலாது. தைரியம், தன்னம்பிக்கை குறையும். ஆனாலும் தடைகளை மீறி முன்னேற்றம் கிடைக்கும் என்பதும் ஒரு விதத்தில் உண்மைதான். ஐப்பசி மாதம் 10ஆம் தேதி விருச்சக ராசிக்கு செவ்வாய் செல்ல போகிறார். உங்கள் ராசிக்கு 6, 11 இந்த இரண்டு இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் 6ஆம் இடத்திற்கு வரும் நேரம் கொஞ்சம் கவனமாக நீங்கள் செயல்பட வேண்டிய நேரம். எதிர்ப்புகள் அதிகரிக்காமல் பார்த்து கொள்ள வேண்டும். எதிர்பாராத விதத்தில் மாற்றம் வந்து உங்களுக்கு மன வருத்தத்தை கூட ஏற்படுத்தும். வளர்ச்சியில் ஏற்படும் குறுக்கீடுகளை சமாளிக்க கைமாற்று வாங்கும் சூழ்நிலை கூட ஒரு சிலருக்கு ஏற்படும். வெளிநாடு சென்று பணிபுரிய வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு தடைகளும் தாமதங்களும் கூட ஏற்படலாம். ஐப்பசி மாதம் 17ஆம் தேதி துலாம் ராசியில் சென்று சுக்கிர பகவான் அமரப்போகிறார். இதனால் உங்களுக்கு புத சுக்கிர யோகமும் புத ஆதித்ய யோகமும் ஏற்படும். இதுவரை நீச்சம் பெற்ற சுக்கிரன் இப்பொழுது சொந்த வீட்டிற்கு வருவதால் நல்ல வாய்ப்புகள் உங்களை இல்லம் தேடி வரப்போகிறது. உங்களுடைய நம்பிக்கைகள் அனைத்தும் வெற்றி பெறப்போகிறது. ஆடை ஆபரண சேர்க்கைகள் உங்களுக்கு உண்டு. அதிகார வர்க்கத்தினரின் ஆதரவோடு புதிய முயற்சிகளில் ஆதாயம் கிடைக்கும். பொது வாழ்வில் உள்ளவர்கள் வீண் பழிக்கு ஆளாகாமல் பார்த்து கொள்ள வேண்டும். வியாபாரம், தொழில் இது இரண்டும் செய்பவர்களுக்கெல்லாம் பண நெருக்கடி இல்லாமல் இந்த மாதத்தை கடந்து விடலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேலதிகாரிகளை அனுசரித்து செல்வதன் மூலம் பல பிரச்சனைகளிலிருந்து தீர்வு கிடைக்கும் உங்களுக்கு. மாணவ மாணவிகளாக இருந்தீர்கள் என்றால் மறதியால் பல நல்ல விஷயங்களை கோட்டை விட்டு விடுவீர்கள். பெண்களாக இருக்கும் பட்சத்தில் வருமானத்தை விட செலவு அதிகமாக இருக்கும்.
அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களிடம் பகையை வளர்த்து கொள்ளாமல் இருப்பது மிக மிக அவசியம். இந்த மாதத்தை லக்ஷ்மி பெருமாள் வழிபாட்டுடன் நீங்கள் ஆரம்பிக்கும் பொழுது எப்பேற்பட்ட பிரச்சனைகளிலிருந்தும் உங்களுக்கு விடுதலை கிடைக்கும். ஆக மிதுன ராசி அன்பர்களை பொறுத்தவரை குருவால் மகிழ்ச்சி கண்டிப்பாக உண்டு என்பதை உறுதியாக சொல்லலாம். இது போன்ற மற்ற 9 ராசிகளின் பலன்களை தொடர்ந்து பார்க்க மறக்காமல் GEE CREATION TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.